கோதுமை அடை செய்ய போகிறோம். இட்லி தோசை மாவு இல்லாத சமயத்தில் இது போல் செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கோதுமை அடை எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். நான் ஒரு 3 பேருக்கு தேவையான அளவுக்கு இந்த கோதுமை அடை செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு சின்ன இஞ்சி துண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, கால் கப் அளவுக்கு ரவா சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு நம்ம கோதுமை மாவு எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். முதல்ல ஒரு கப் அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸி ஜார் சின்னதாக இருக்குது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்க போகிறேன். இன்னொரு கப்பு ஊற்றிக்கலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் இதெல்லாமே சேர்த்துக்கிறோம். காஞ்ச மிளகா ஒரு 2 காஞ்ச மிளகா நான் கிள்ளி சேர்த்துருக்கேன். ஒரு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். வெங்காயம் இந்த ஆயிலை நல்லா வதங்கட்டும். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இதோட மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் கேரட் சேர்த்துருக்குறேன். துருவிட்டு அந்த கேரட்டை இதில் சேர்த்துக்க போகிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன் காரத்துக்காக. ஏற்கனவே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம்ல. இப்போ துருவி வச்சிருந்த கேரட்டை சேர்த்துக்கிறேன். இந்த கேரட்டும் வெங்காயம் தக்காளியோட நல்லா சேர்ந்து வதங்கட்டும். நம்ம பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருந்தோம். அதோட கொஞ்சம் சீரகத்தூள், அதாவது 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்க போகிறோம். அதே மாதிரி 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
கொத்தமல்லி கடைசியாக பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இது எல்லாமே அந்த மிக்சிங் பவுலில் மாத்திரம் இல்லையா, அதில் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டிகள் இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஒரு பேனில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா கோதுமை அடைக்கு மாவு, அதை வந்து இதில் ஊற்றிக்கணும். தோசை மாதிரி மாதிரி ஊற்றிக்கணும். இந்த கோதுமை அடை தோசை மாவு தோசை ஊற்றுற மாதிரி மெலிசாக வராது, கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், இனி அடிக்கடி செய்வீங்க. சுற்றியும் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பக்கம் வெந்த உடனே இன்னொரு பக்கம் நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதை எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான கோதுமை மாவு அடை ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.